இருக்கு மக்களே, சிறப்பான தரமான சம்பவம் இருக்குது. அது மட்டும் நல்லா தெரியுது. நம்ம தண்ணி போலானையும் கலையரசனையும் ஓட வரதுக்கு ஒரு ஆள் வந்தாச்சு. அப்புறம் உள்ள ஒருத்தர் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காரு இல்லையா, அவரையும் ஓட விட ஒரு ஆள் வந்தாச்சு. ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் BBTrackermani. Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 தமிழில் நாளைக்கு வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ளே என்ட்ரு ஆக போகிறாங்க வீட்டுக்குள்ளே. என்ன ப்ரோ சொல்கிற, இன்னைக்கு வராங்க அன்னைக்கு வராங்கன்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் ப்ரோ ஒட்டிட்டு இருந்தாங்களே ப்ரோ. நான் தான் சொன்னேனே ப்ரோ, சாட்டர்டே வீக்கெண்டில் தான் வராங்க அப்படின்னு நான் சொன்னேனே ப்ரோ. அதே மாதிரி தான் 6 பேர் வர போகிறாங்க மக்களே. ஸோ 6 பேர் ஒரு மினி கிராண்ட் லான்ச் மாரி இருக்க போகுது. கிராண்ட் லான்ச் எப்படி இருந்தது அதுமாதிரி இது மினி கிராண்ட் லான்ச், ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் வரான்றதை மொத்தமாக பார்த்துருமா. ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு யார் ப்ரோ வரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சீரியல் ஆக்டர். நான் தான் சொன்னல மகளே, இப்போ எடுத்து வச்சுக்கிற கண்டஸ்டண்ட்டை பார்த்தா பூரா வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இங்கே இன்டர்வியூ கொடுத்தோம், அங்கே இன்டர்வியூ கொடுத்தோம், அங்கே டான்ஸ் ஆடினவங்க இங்கே டான்ஸ் ஆடினவங்கன்னு சொல்லி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஷோ நல்லா போகணுன்னா சீரியல் ஆர்டிஸ்ட் தான் எடுத்து போடணும், கரெக்டுங்களா? அது விஜய் டிவி ஆர்டிஸ்ட் கிடையாது. சில பேர் வந்துட்டு வேறு சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஆர்டிஸ்ட்டை எடுத்து போடுறாங்க பார்த்துக்கோங்க. ஸோ ஆனால் சீரியல் ஆர்டிஸ்ட் தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா சிப்பு சூரியன்னு சொல்லி ஒருத்தர். அவர் நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம் சீரியலில் ரோஜான்னு சொல்லி ஒரு சீரியல், பயங்கரமான ஒரு ட்ரெண்டான சீரியல் பார்த்துக்கோங்க. நம்ம சன் டிவியில் ஓடி இருந்திருக்கும் ரொம்ப நாளாக. ஸோ அதில் ஹீரோவாக நடித்த நம்ம சிப்பு சூரியன் வந்துட்டு உள்ளே வராரு பார்த்துக்கோங்க. அவர் ஜீ தமிழ்லேயும் ஏதோ சீரியல் பண்ணிட்டு இருந்தார் போல். அவருக்கு வந்துட்டு இப்போது கேரக்டர் மாற்றிட்டாங்க, ஆள் வந்துட்டு சீரியல் விட்டு விலகிட்டாரு. பிக் பாஸ்க்கு இப்போ உள்ள வைல்ட் கார்டாக என்ட்ரி ஆக போகிறார் மகளே. உள்ளே போய் என்னப்பா பண்ண போறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா பொறுத்து தான் பார்க்கணும். இவர் எப்படி அப்படின்லாம் எனக்கு தெரியல. இவரோட ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சிப்பு சூரியன் அவர்கள் உள்ளே போகிறார், போயிட்டு என்ன பண்ண போறான்றதை பொறுத்து தான் பார்ப்போம். ஸோ செகண்ட் கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜே சோபனா அவர்கள். நான் ஆல்ரெடி சொன்னேனே மக்களே, நான் சொன்னால் எப்போ நடக்காமல் இருந்திருக்கு பார்த்துக்கோங்க. நான் சொன்னேன் அவங்க ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆவாங்க இல்லை வைல்ட் கார்டில் போவாங்கன்னு சொல்லி. இப்போது வைல்ட் கார்டில் அவங்க பேர் இருக்குது. ஸோ விஜே சோபனா அவர்கள் உள்ளே போனாலும் சொல்லவா வேணும். ஆல்ரெடி நம்ம பார்வதி அக்கா ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க உள்ளே போனாங்கன்னா 2 பேர் நடுவில் தான் போட்டியே. ஒன்று பாரு அக்கா, இன்னொன்று சோபனா அக்கா. சும்மா பத்திக்கும் வீடு ரெண்டாயிடும் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரம் தான் கிடக்கு, நாலாயிடும் வீடு. ஸோ விஜே சோபனா அவர்கள் உள்ளே போகிறாங்க. சிறப்பான தரமான சம்பவங்களை எதிர்பார்க்கலாம் மக்களே. அந்த மாதிரி சண்டையை போடுவாங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க இவங்க வரதை பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன கேட்டிங்கன்னா சம்பவம் இருக்குது, வீடு பாதி ஆக போகுது அப்படின்ற மாதிரி நல்லா தெரியுது. நம்ம தண்ணி போலான்னா போயிட்டு பார்வதி கிட்ட பண்ணிட்டு இருக்க மாதிரி சோபனா அக்கா கிட்ட பண்ணாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அக்கா அவ்வளோதான், அடிச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க, கை வச்சுட்டு தான். ஸோ அடுத்து தேர்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் தான். இவரும் வந்துட்டு சன் டிவியில் தான் ஒரு சீரியல் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். எதிர்நீச்சல்னு சொல்லி ஒரு சீரியல் பண்ணியிருக்காரு போல. கமலேஷன் சொல்லி இவர் கொஞ்சம் கொஞ்சம் ஏஜ் பர்சன் தான். ஏஜ் ரொம்ப ஏஜ் கிடையாது, ஒரு மீடியமான ஒரு age person, but serial artist. இவருமே பிக் பாஸ் 9 தமிழுக்குள்ள வைல்ட் கார்டு கண்டஸ்டாக வராரு. என்ன ப்ரோ சொல்கிற, பூரா சீரியல் ஆர்டிஸ்ட் பேராக சொல்கிறியே ப்ரோ அப்படின்னு மாதிரி கேட்கலாம். ஆமாங்க, அப்படி எடுத்து போட்டால் தான் ஷோ ஓட முடியும். இப்போ ஷோ பழுத்து கிடக்கு, ஓகேங்களா? ஷோவை தூக்கணும்னா இந்த மாதிரி ஆட்கள் உள்ளே விட்டாதான் வந்துட்டு ஏதோ பண்ணி கொண்டு வருவாங்க. ஸோ அதனால தான் உள்ளே விட்றாங்க. விஜய் டிவியில் ஆட்கள் இல்லை பார்த்துக்கோங்க, எல்லாம் சீரியல் பிஸியாக பண்ணிட்டு இருக்கிறதுனால வேறு சேனல்லேருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு வராங்க. ஸோ கமலேஷ் அவர்களும் உள்ளே வருகிறார். கமலேஷ் அவர்கள் பற்றி எனக்கு எதுவும் தெரியாத மக்களே, சீரியல் பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்க எதிர்நீச்சல்னு சொல்லி. ஸோ இவர் உள்ளே வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஃபஸ்ட்டு ரிவீல் பண்ணிட்டோம் இவங்க உள்ளே வராங்கன்னு சொல்லி. கண்டிப்பாக இவங்க வரதுக்கு 90% சான்ஸ் இருக்குது மக்களே. கப்புள் சாண்ட்ரா பிரஜன் கப்புள் வந்துட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, வராமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்துட்டு என்னோட சோர்ஸ் வந்துட்டு அவங்க சைட்லேருந்து என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் ஹோல்ட் ஆன் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் கப்புள் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மக்களே. நம்ம சாண்ட்ரா பிரஜன் அல்லது நம்ம ராஜ் வெற்றி பிரபு ஒரு தீபிகா, ஓகேங்களா? இந்த ரெண்டு கப்புளில் ஏதாவது ஒரு கப்புள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக வந்துட்டு நம்ம சாண்ட்ரா பிரஜன் வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு டவுட்டில் தான் இருக்குது, ஓகேவா? ஸோ நான் முன்னாடி சொன்ன சிப்பு சூரியன், விஜய் சோபனா, கமலேஷ்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இவங்க டவுட்டில் இருக்குது. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தான். இவர் வரதுக்கு தான் மக்களை நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லை, பாதி பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ்ல வைல்ட் கார்டு என்ட்ரின்னு சொல்லி நம்ம விஜய் சார்கள் வந்து ப்ரோமோ விட்டுருந்தாரு ஒரு 4 நாள் முன்னாடி வந்துருந்தது. அது கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக இவர் பேர் தான் மக்களே. இவர் வரணும், இவர் வரணும், இவர் வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. யாரு ப்ரோ அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஜெய்மணிவேல் அவர்கள். ஜெய்மணிவேல் அவர்கள் நீங்கள் எல்லாருமே பார்த்துக்கலாம், தெரியாதவங்க போய் கொடுத்து பாருங்க. நம்ம தண்ணி பலானனை, கலையரசனை, நம்ம ரம்யா ஜோ அக்காவை 3 பேரையும் சும்மா அடித்து ஓட விட்டு ரோஸ்ட் பண்ணியிருப்பாப்புல. அவர் வீடியோ அந்த மாதிரி இருக்கும், பயங்கர ஃபன்னாக போகும். உள்ளே போனார்னா நம்ம அண்ணனை ஜூஸ் போட்டுருவாப்புல, ஜூஸ் போட்டு குடிச்சிருவாப்புல. அவர் மட்டும் இல்லை, நம்ம கலையரசன் அவர்கள், ரம்யா ஜோ அவர்கள் எல்லாரையும் முடிச்சு விட்டுருவாப்புலன்னு தான் சொல்ல தோணுது. ஸோ ஜெய்மணிவேல் அவர்களும் உள்ளே போகிறார். என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்தா பார்க்கணும். பயங்கர எக்ஸைட்டட் மக்களே. உள்ளே மட்டும் போனாருன்னு வைங்க, முடிஞ்சு. நம்ம தண்ணி போலான்னா வந்துட்டு என்ன வெளியே விடுங்க பிக் பாஸ், நான் இங்கே இருக்க முடியாது, என்னால் இங்கே இருக்க முடியாது, இந்த வீட்டில் எனக்கு என்னால் இருக்க முடியாது, எனக்கு கதவை திறங்க, நான் வெளியே போகணும். இவனே ஒரு ஃப்ராடு பையன், இவர் ஒரு ஃப்ராட் யூடியூபர், இவரெல்லாம் எதுக்கு உள்ளே விட்டீங்க அப்படின்ற மாதிரி நம்ம தண்ணி போலான பேசுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜெய்மணிவேல் அவர்கள் உள்ளே போகிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது மக்களே. அவர் பேரும் லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா கணேஷ். யார் ப்ரோ இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இவங்களை வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் நிறைய விஜய் டிவி சீரியலில் பார்த்துருக்கலாம், ஓகேங்களா? இவங்களை பற்றி ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நான் சொல்ல போகிறேன், பார்த்துக்கோங்க. இவங்க வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களோட ரொம்ப க்ளோஸான இருந்தவங்க, ஓகேங்களா? யார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம மாமா இருக்கார் இல்லையா, கம மாமா அவரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா மக்களே இவங்க. என்ன ப்ரோ சொல்கிற, இவரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் வேற ஒருத்தவங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம கமு மாமாவுக்கு நிறைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது மக்களே. அவர் உள்ளே நடந்துக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா? அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இவங்களும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. பட் இவங்க உள்ளே போனாங்கன்னா நம்ம கமு மாமா நிலைமையை நினச்சி பாருங்க, நினச்சி மட்டும் பாருங்க என்ன ஆக போகுதுன்னு சொல்லி. இங்கே எல்லாருமே சொல்லிட்டு இருந்தீங்க. வேற ஒருத்தவங்க அவங்களோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் பிரதீபா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க உள்ளே போகணும் அப்படின்ற மாதிரி பிக்பாஸ் டீம் அங்கே தான் கண்ணி வச்சாங்க. நீங்கள் என்ன இவங்களை சொல்கிறீங்க, நான் இவங்களை தூக்கி போடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு அதுக்கு முன்னாடி எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டாக அவங்க கூட வந்து பேர் பண்ணி நடிச்சிருக்காரு போல மகாநதி சீரியலில் ஃபஸ்ட்டு பேரா தெரில எனக்கு. பட் இவங்க உள்ளே போகிறாங்க. சிறப்பான தரமான சம்பவம் லோடிங் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அருமையான சம்பவம் இருக்குது மக்களே, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ வேற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இவங்க உள்ளே போனாங்கன்னா நம்ம கமு மாமா காலி வந்துட்டு இவரும் கமு மாமா என்ன கதவு திறங்க பிக்பாஸ், நான் வெளியே வந்துடுறேன், பயங்கரமாக ஹீரோயிசம் காட்டிட்டு இருக்காருல்ல. இவங்க உள்ளே போனாங்கன்னா முடிஞ்சிடும், ஆள் முடிஞ்சிருவாரு. ஸோ நம்ம திவ்யா கணேஷ் அவர்களும் உள்ளே போகிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது மக்களே. ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நம்ம தங்கதுரை அவர்கள். தங்கதுரை அவர்களும் போகிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. தங்கதுரை போனார்னா என்ன ப்ரோ பண்ணுவார், திருப்பி இந்த கடி ஜோக்ஸ்லாம் போட்டு மொக்க பண்ணுவார் ப்ரோ, கிரிஞ்சு பண்ணுவார் ப்ரோ அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக எனக்கும் அதுதான் பெருசாக எனக்கு தங்கதுரை மேலே பெருசாக நம்பிக்கை இல்லை. ஸோ இவர் போகிறதாகவும் வந்து பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரீனா அவர்கள். ரீனாவா யார் ப்ரோ அது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹார்ட் பீட் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க பேர் வந்துட்டு தீபா பாலு, ஓகேங்களா, தீபா பாலு. ஸோ அவங்கக்கிட்டேயும் பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. ஸோ அவங்களும் பிக்பாஸ் 9 தமிழுக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ தீபா பாலு ஃபேன்ஸ்லாம் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஹார்ட் பீட்டில் இருந்திருக்காங்க, பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. அவங்கக்கிட்ட இப்போ பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அவங்க வைல்ட் கார்டு என்ட்ரியாக என்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாளைக்கு என்டர் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இல்லை அடுத்து வந்துட்டு ஒரு 20 டேஸ் 50 டேஸ்க்கு மேலே ஒரு 2 பேரை விடுவாங்க, ஓகேங்களா. அப்போ என்டர் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா. ஸோ ரீனா அவர்கள் பேரும் இருக்குது. ரீனா வந்துட்டு ஹார்ட் பீட்டில் இருக்க கேரக்டர் நேம், அவங்க நிஜ நேம் வந்து தீபா பாலு, ஓகேங்களா. அவங்க நேம் ஸ்ட்ராங்காக லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ அவங்க உள்ளே போனாங்கன்னா என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்றதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நான் திருப்பி லிஸ்ட்டை சொல்லிடுறேன். Sibu Suriyan, Vijay Shobana, Kamalesh serial actor, Sandra Prajan, Jai Manivel, Divya Ganesh, அப்புறம் நம்ம தங்கதுரை, அப்புறம் நம்ம தீபா பாலு, ரீனா, அதான் வந்து ஹார்ட் பீட் சீரிஸ் அவங்க. அப்புறம் இன்னொரு பேர் அடிப்படுது, அபிநயான்னு சொல்லி. அபிநயா யார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு பெருசாக தெரிலங்க. அபிநயான்னு சொல்லி நீங்கள் ஃபோட்டோவில் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. ஸோ இவங்க நிறையா வந்து டபுள் மீனிங்கில் நிறையா வீடியோஸ் ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கிறத நம்மளால் கவனிக்க முடியுது. ஸோ இவங்க போகிறதாகவும் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. பட் தெரியல இவங்க வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. பட் இவங்க பேரும் வந்துட்டு அடிபட்டுருக்கு. இவங்க கன்ஃபார்ம் இல்லை, டவுட்டில் தான் இருக்குது, ஓகேங்களா. ஸோ இப்போதைக்கு இதுதான் மக்களே கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டு. ஸோ இதிலேருந்து 6 பேர் வந்துட்டு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க அவங்க. ஸோ 6 பேரில் எத்தனை பேர் நாளைக்கு என்டர் ஆகிறாங்கன்னு தெரில. நாளைக்கு மட்டும் தான் வைல்ட் கார்டு இருக்குமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு ஒரு 6 பேர் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து கூட அவங்க அடுத்தடுத்த வாரத்தில் கண்டிப்பாக ஒன்று ஒன்றா கூட இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நாளைக்கு 6 பேர் போகிறதா பிளான் இருக்குது மக்களே, ஓகேங்களா. ஸோ திருப்பி நான் லிஸ்ட்டை ரிப்பீட் பண்ணிடுறேன். சிபு சூரியன் அவர்கள், விஜய் சோப்னா அவர்கள், கமலேஷ் அவர்கள், சாண்ட்ரா பிரஜன் கப்பலாக ஜோடியாக உள்ளே போகிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஜெய் மணிவேல் நம்ம தலைவன், தென் திவ்யா கணேஷ் நம்ம கமருதீனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட், அப்புறம் அபிநயான்னு சொல்கிறாங்க, அப்புறம் வந்துட்டு Thangadurai and Deepa Balu Reena character heart beat சீரீஸில். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு குட் செட் ஆஃப் கண்டஸ்டன்ஸ் தான் எடுத்திருக்காங்க மக்களே. நான் நினச்சேன் அப்பா இவங்க எடுத்து வச்சிருக்க கண்டஸ்டன்ட்டுக்கு வைல்ட் கார்டில் கண்டிப்பாக ஒரு நல்ல கண்டஸ்டண்ட்டாக எடுத்தால் தான் ஷோ ஓடும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஓகேவாஷாக இருக்குது. ஸோ உள்ளே போனால் தான் தெரியும் எப்படி ஆடுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து தான் நான் முடிவு பண்ணணும். எனக்கு இந்த லிஸ்ட்டில் பார்த்தா எனக்கு கொஞ்சம் ப்ராமிசிங்காக யாரை தெரியுறாங்கன்னு கேட்டிங்கன்னா சிப்பு சூரியன் அவர்கள் தெரியிறாப்புல. அவர் எப்படின்னு தெரில, பட் ஆனால் பார்க்க ஒரு மாதிரி ப்ராமிசிங்காக தெரியிறாப்புல. தென் பிரஜன் அவர்களும் ப்ராமிசிங்காக இருக்கார். தென் விஜே சோபனா அவங்களும் ப்ராமிசிங். நம்ம ஜெய்மணிகள் தலைவன் அவங்களும் ப்ராமிசிங்காக இருக்கார். தென் தீபா பாலும் கொஞ்சம் ப்ராமிசிங்காக தெரியுறாங்க. திவ்யா கணேஷ் அவர்களும் ப்ராமிசிங்காக தெரியுறாங்க. ஸோ பொறுத்து இருந்தால் பார்க்கணும் இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி கேமை மாற்ற போகிறாங்க, வெளிலேருந்து இருக்கிற விஷயத்தை எப்படி உள்ளே போய் அடித்து உடச்சி கேமை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இவன் யார் வந்தால் பயங்கரம் வேறு மாதிரி இருக்கும், யார் ப்ரோ இதில் வரக்கூடாது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக Reena fans, Sibbu Suriyan fans, Prajan fans யாரெல்லாம் இருந்தீங்களோ மறக்காமல், ஜெய் மணிவேல் ஃபேன்ஸ் யாரெல்லாம் இருந்தீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன் யாருக்கு அதிக ஃபேன்ஸ் இருக்குது உள்ளே போகிறதுக்கு முன்னாடின்னு சொல்லி. ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம் கைஸ். நன்றி, வணக்கம்.